தட்டி இமைப்பொழுதில் மறுரூபம் ஆவீர்கள். ஆமேன், ஆமேன் சொல்லுங்க. என் வாழ்க்கையில ஒரு பிரச்சனைன்னா அது ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. ஆமேன், ஆமேன். உலகம் சொல்லும், ஆமேன். இந்த உலக கலாச்சாரம், இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், ஆமா அது இது சொல்லும், பேங்க் சொல்லும், அப்படி டாக்டர் சொல்லுவார், எல்லாம் சொல்லுவாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும், ஒரு மணி நேரம், ஒரு வாரம் ஆகும், பத்து நாள் ஆகும், ஒரு மாசம் ஆகும். நமக்கு இமைப்பொழுதில் சொல்லுங்க, இமைப்பொழுதில். ஆமேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்க கண்ணு, உங்க வா-, உங்க இருதயத்துல இருக்க வேண்டிய ஒரு வார்த்தை, என் வாழ்க்கையில என் பிரச்சனைகள் இமைப்பொழுதில் சரியாகும். கையை தட்டி நம்புறவங்களுக்கு மட்டும் நடக்கும். ஆமென். இமைப்பொழுதுல நன்மைகள் நடக்கும். இமைப்பொழுதில் சொல்லுங்க. ஒரு வருஷம் கிடையாது, ஆமா ஆமா, அஞ்சு மாசம் கிடையாது, ஒரு மாசம் கிடையாது, ஒரு நாள் கிடையாது, இருபத்தி நாலு மணி நேரம் கூட கிடையாது. இமைப்பொழுதில் என் வாழ்க்கையில என்னுடைய தீமைகள் என்னை விட்டு நீங்கி போகும், என்னுடைய பிரச்சனைகள் என்னை விட்டு நீங்கி போகும், எல்லாம் நன்மையாய் மாறும். கரங்களை தட்டி.